தற்சமயம் ஆடிக்கொண்டிருக்கிற காலை புதுக்கோட்டை கருப்பசாமி கோவில் காலை. அந்த காலையை கட்டித்தழுவும் வீரத்தழுவும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கொட்டகுடி எம்ஆர்கே ஐயனார் சோழ.
எங்கே பார்த்துவோம்? கொட்டகுடிக்கு பெருமை சேர்க்கிறவா, கோடி குளத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
காளையா காளையர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுரை மேனியா கருங்கல் நாயகர்களா?
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்த்துருவோம்.
பார்த்திருவோம்.
கை தட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்,
தீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
எங்களது ஊக்கம் அறிந்து
கை தட்டுங்கள், கை தட்டுங்கள், சீக்கிரம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
புதுக்கோட்டை கருப்பசாமி கோயில் காளைக்கு பெருமை சேர்க்கிறவா? கொட்டகுடி சி அணியினருக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்கே பார்த்துருவா? கொட்டகுடி அணியினரா, கொடிக்குளம் கருப்பசாமி கோவில் காளையா? உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி எழுதுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சி ஆரம்ப சுற்றாக நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலை கொடிக்குளம் கருப்பசாமி கோவில் காலை. அந்த காலையை கட்டி தழுவும் ஏறு தழுவும் என்ற ஒரே நோக்கத்தோடு
கொட்டகுடி எம்ஆர்கே ஐயனார் சோழ.
எங்கு பார்த்துருவான்?
எங்க பார்த்துருவோம்? காளையா காளையர்களா?
பல்வேறு மாவட்டங்களில் எதிர்கொண்ட மாநில உரிமையாளர் மாடுபிடி வீரர்களும் தங்கள் வருகையை உடனடியாக பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புது கொடிக்குளம் கருப்பசாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? பி கருப்பசாமி கொடிக்குளம் கருப்பசாமி கோவில் காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? எம்ஆர்கே ஐநா குழு சீரணியினருக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்கே வந்து வைக்கின்றீர்கள்? சீட்டு எழுதுங்கள், ஆறு ஆறு செய்யுங்கள். புது கொடிக்குளம் ஐயனார் கோவில் காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
கொட்டகுடி எம்ஆர்கே ஐயனார் கோயில் பெரியதல்லவா?
கைதட்டுங்கள், சீட்டு எழுதுங்கள், ஆறு ஆறு செய்யுங்கள்.
ஆற்றமிக்க காளையா அறிமிக்க வீரர்களா?
எங்கள் அழைப்பை ஏற்று மருத்துவ செய்ய 108 கிராம உறுப்பினர்கள் அனைவரும் கொட்டகுடி சிவகங்கை கிராம மக்கள் சார்பாக வருகை வருகை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆரவாரம் செய்யுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வழி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையா காலைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி கீழே உட்காருயா. ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுரை வீணியா ஐயன் வளர்த்த காளையா எங்க வந்து
கருப்பேர் நாயகனா ஐயா தந்த வீரமா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை உங்கள் கண்களுக்கும் புரிந்து.
வீரர்கள் ஊக்கம் மருந்து
எங்க மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டக்குடி சேவூர் கிராம மக்கள் எம்ஆர்கே ஐநா செவன்ஸ் கபடி குழு சார்பாக நடைபெற்று வருகின்ற இரண்டாம் ஆண்டு வடமாடு வந்திருக்கு துவக்க நிகழ்ச்சியை களமாகின்ற காலை
தீக்கொடிக்கலாம் கருப்பணசாமி துணையோடு
கருப்பணசாமி கோயில் காலை.
கருப்பணசாமி கோயில் காலை.
அந்த காலை கட்டிக்கொள்வோம் மேற்கொள்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு எம்ஆர்கே ஐநா செவன்ஸ் அணியினரும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்பட்ட 108 போடுற மாதிரி ரிவர்ஸ் எடுத்து பாடிங்க. 108 போற மாதிரி வழி விட்டு பாடிங்க. வண்டியா இந்த பைக்கு நானும் 108 போற மாதிரி வழி விட்டு பாடிங்க.
ரெண்டு சேர் எடுத்து போடுங்க. அந்த 108 அந்த சேர் எடுத்து போடுங்க. இன்னொரு சேர் வாங்க. அங்க உள்ள வெளியே போய் கீழப்பா இங்கிட்டு வாங்க. அதுல உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த சேர் போட்டு
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கப்படுத்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
ஒரு காலையா கட்டுடைய வேலியா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்.
9 வீரர்களா அருமையிட நாயகனா ஐயா தந்த வீரமா மறுக்கிழமெல்லாம் வீரர்கள் வேட்டையா
வீரர்களே களம் காலை காலையில் வேங்கையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நயனாகர் ஒன்றியம் பி கொடிகளம் கருப்பணசாமி கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மேமங்கலம் அவங்க காலை உள்ள போட்டாங்க. பேரே பதியாம அங்கே இருக்கீங்க.
அண்ணே வீரர்களுக்கு மாடு ஓடியாச்சு.
தம்பி மாடு நல்லா விளையாடுற மாடு பார்த்து பத்திரமா விளையாடுங்க. பையன் பத்திரமா விளையாடுங்க. நீங்க வெளியே விளையாடுங்க, உள்ள விளையாட வேணாம்.
சமயத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டகுடி எம்ஆர்கே ஐஆர் செவன்ஸ் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு
ஏய் சும்மா ஊக்கமருந்து
அது கண்களுக்கும் இருந்து எங்க பார்க்கிறோம்? மேமங்கலம் தோப்பு தேவர் நினைவாக ரோடு காளையா கொட்டங்குடி
காளையர்களா எம்ஆர்கே ஐயனார் சம்சா மேமங்கல சோக்கு தேவர் அவருடைய காளையா?
எங்க உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் மேமங்கலம் தோப்பு தேவர் நினைவாக ரோடு சாலை.
பரமக்குடியை சேர்ந்த நமது நாகநாதபுரத்தை சேர்ந்த அருமை அண்ணன் அண்ணனை வருக வருக வரவேற்கப்படுகிறது.
கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், செய்யுங்கள். உங்களது கரவோசை.
நாகநாதபுரத்தை சேர்ந்த அண்ணன் அவர்கள் நாகநாதபுரத்தை சேர்ந்த இந்த கொட்டகுடி எம்ஆர்கே ஐயர் கபடி வீரருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக செய்து கொடுத்த நாகநாதபுரம் மணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி உலகம் சொல்லப்படுகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் மேலமங்கலம் தோப்பு தேவர் நினைவாக ரோடு சாலைக்கு முன் செல்வா. ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டங்குடி ஐயனார் கிரிக்கெட் கபடி குழு உலகத்துக்கு பெருமை. எங்கே வாங்க கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உங்கள் கண்களுக்கும் இருந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆறு செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆட்டம் ஊட்டம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா 9 நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கருணை நாயகனா, கருணை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுரை வேணியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அது பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. பார்த்துருவோம், கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை அது உங்கள் கண்களுக்கும் இருந்து
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆட்டம் இருக்கும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
வீரர்களை களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேல மங்களத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
கொட்டகுடி எம்ஆர்கே ஐயனார் பெருமை சேர்க்கிறோம்.
தோப்பு தேவர் நினைவாக ரோடு சாலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காளையா ஒரு காளையா கட்டுரை வேணியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ
அறிவு கொண்ட வீரர்களா, 9 வீரர்களா, கருமையிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் கிழமெல்லாம் வீரர்களின் வேட்டை.
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என ஒருங்கிணைந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரவோசை உங்கள் கண்களுக்கும் புரிந்து எங்கே பார்த்துமா.
வீரர்கள் ஊக்கம் அருந்து எங்க பார்த்துருவோம்? காலையா காலையர்களா, கட்டுரை வேணியா கருமை நாயகனா?
இதற்கு அடுத்தபடியாக செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை மணிக்காலை வாடிவாசல் கொண்டாடுங்க. செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை மணிக்காலை வாடிவாசல் கொண்டாடுங்க. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை மணிக்காலையை
சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் மருந்து.
கொட்டக்குடி எம்ஆர்கே அயனாசம் அளவுக்கு கொண்டிருக்கிறவா. தற்சமயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் மேல்மங்கலம் சோப்புத்தேவர் நினைவாக ரோலக்ஸ் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி அப்படியே வெயிட் பண்ணுங்க, இன்னொரு மாடு
அப்படியே உள்ள உட்கார்ந்து அப்படியே எம்ஆர்கேபி
அப்படியே எங்க வரவேற்று இந்த விழாவை கலந்து கொண்ட ராமநாதபுரம் மாவட்டம் மேல்மங்கலம் சோப்புத்தேவர் நினைவாக ரோலக்ஸ் காலை உரிமையாளருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே செங்கமலை சசிகுமார் அவர்கள் கோட்டை மணி காலை உடனடியாக மைதானத்துக்கு கொண்டாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவி கொடுத்தேன். அடுத்தது மாற்றுக்கு தற்சமயத்திலே களமாடுகிற காலை ராமநாதபுரம் மாவட்டம் செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை மணி காலை.
அந்த காலையை எதிர்த்து MRKPC அணியினர்.
எங்க வந்துருவா? கொட்டக்குடி பெருமை சேர்த்துருவா, செங்கமலைக்கு பெருமை சேர்த்துருவா. இதற்கு அடுத்தபடியாக முதல் சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் ஆ புதுப்பட்டி ஒத்தவீடு கனி சக்தி அம்மன் அவர்களை வாடிவாசல் தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் ஆ புதுப்பட்டி ஒத்தவீடு கனி சக்தி அம்மன் அவர்களை வாடிவாசல் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது ஆடுகளத்தில் அரங்கேற்ற காலை
செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை மணி காலை.
அந்த காலையை கட்டி செல்லவும் ஏறி செல்லவும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்கள்.
கோட்டக்குடி ஐயனார்
சத்தமிட்டு களத்தில் முத்தமிட அதனால் ஆட்டம் அழகே வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றல் புயல் உன் வீரத்தை தெரிய ஏழு வண்ண ஒன்று பின்தொடர திறமைக்கு மத்தியில் திறன் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. பொறுத்திருந்து சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக முதல் சுற்று நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் அலங்காடு வட்டம் ஆப்பூர்பட்டி ஒத்தவீடு கணி சக்தி அவர்கள் தயாரிக்கப்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த காலையை கட்டி செல்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அஞ்சலி நாடு ஐயன் ஆண்டியின் துணையோடு மாவீரர் சீமா நினைவாக அன்பரசன் குழு தெற்கு தெரு அன்பரசன் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் செங்கமடை சசிகுமார் அவரது கோட்டை காலை பெருமை. கொட்டமுடி ஐயா எம் ஐயா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு பெருமை சேர்த்துவார். எம்ஆர்டி ஐயா செவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு பெருமை சேர்த்திடுவார். செங்கமடை சசிகுமார் அவர்கள் கோட்டமுடி காலை பெருமைப்படுத்துவார்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆற்றல்மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா? கட்டுரை மேனியா கரும்பு நாயகரா? தம்பி இந்த காலையில பிடிக்கலாம், மேலே விளையாடுங்க, எச்சரிக்கை விளையாடுங்க தம்பியெல்லாம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அடுத்த சுற்று
உங்களது கரகோசை
அடுத்த விருதுநகர் மாவட்டம் மதுரை மாவட்டம் மலங்காடு வட்டம் ஆர் புதுப்பட்டி ஒத்த வீடு கனி சக்தி அம்மன் காலை. அந்த காலை கட்டிடத்திற்கு திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருமுக்காணிப்பட்டி சி சோழன் துணையோடு எஸ்விஜி இணைந்த சொந்தங்கள் ஆயத்தப்படுத்துவாங்க.
தம்பி சொன்ன மாதிரி உள்ள வந்துருங்க.
எஸ்விஜி இணைந்த சொந்தங்கள்
உள்ள வந்துருங்க.
எஸ்விஜி இணைந்த சொந்தங்கள் வந்து முதல் சுற்று. மதுரை மாவட்டம் மலங்காடு வட்டம் ஆர் புதுப்பட்டி ஒத்த வீடு கனி சக்தி அம்மன்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கமளித்து
நண்பர்களுக்கு முன்பு கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்த, கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். மதுரை மாவட்டம்
எங்கள் அருமையை வருகிறது.
உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்த, கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள். செங்கல் மதுரை பெருமைப்படுத்திருவா, ஒட்டை கொண்டிருக்கிறார். சசிகுமார் பெருமைப்படுத்திருவா. எம்ஆர்கே ஐஎம்எஸ் அணிகளுக்கு பெருமைப்படுத்திருவா.
எங்கள் அருமையை வருகிறது. எஸ்.ஆர். பூமிநாதன் திவாகர் ஒன்றிய கவுன்சிலர் வன்னிவயல் எங்களுக்காக வருட வருடம் கேட்டவுடன் இந்த கொட்டகுடி எதிர்மே எப்ப கிரிக்கெட் போட்டி வச்சாலும் சரி, கபடி போட்டி வச்சாலும் சரி, எது வேணாலும் எங்கள் வாரி வழங்கிய எங்கள் அருமையண்ணன் பூமிநாதன் திவாகர் ஒன்றிய கவுன்சிலர் வன்னிவயல் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி பொன்னாடை சுட்டப்படுகிறது.
மதுரை மாவட்டம் வளநாடு வட்டம் ஆர்புதுப்பட்டி உத்தரவு கனி சக்தி அம்மன் காலை வாடிவாசல் தயார்நிலைப்படுத்திக்கோங்க.
ஒரு மாட்டுக்கு
வாடிவாசல் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலை கட்டி தருவதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருமுத்தாணிப்பட்டி ஸ்ரீ சோழன் துணையோடு எஸ்விஜி இணைந்த சொந்தங்கள் உடனடியாக மைதானத்துக்கு வந்துருங்க. தற்சமயத்திலே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் ராமநாதபுரம் மாவட்டம் செங்கமடை சசிகுமார் அவர்களின் கோட்டை மணி காலை.
அந்த காலையை கட்டி தலைவரும் வீர தலைவர் என்ற ஒரே நோக்கத்தால் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கொட்டகுடி அம்மாவுக்கு ஐயனார் அணியினர்.
தற்சமயத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற செங்கமடை சசிகுமார் அவர்களின் கோட்டை மணி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அன்னை மாவட்ட கௌரவ அன்னை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் ஆர் புதுப்பட்டி ஒத்தவீடு கணி சக்தி அம்மன் உடனடியாக மைதானத்துக்கு கொண்டாங்க காளையை. அந்த காலையை கட்டித் தருவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழன் துணையோடு எஸ்விஜி இணைந்த சொந்தங்கள் கொஞ்சம் விரைவுபடுத்துவாங்க.
டக்குனு வந்துருங்க. ஆபீஸ் சொன்ன உடனே டக்குனு வராங்க. டீம் அதிகம், மாடு அதிகம், டக்குனு வாங்க. கம்பி போங்க, மாட்டை டக்குனு போட்டு அவங்க நக்கி போடுறது அவருங்க தம்பி லேட் பண்ணாதீங்க.
வழி.